வாழ்க வையகம். நண்பர்களே, அமாவாசையன்று தியானம் செய்வது சிறப்பு. அதனால நியூ மூன் meditation அப்படிங்கிற பேர்ல அமாவாசை தியானம் சொல்லி ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை எனது நண்பர் வேதாஜி அவர்கள் இந்த வகுப்பை நடத்த போறார். வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்குங்க. இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. அதாவதுங்க, தியானம் செய்யறது சிறப்பு, அமாவாசை அன்னைக்கு தியானம் செய்யறது அதை விட சிறப்பு. அதனால உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு, நியூ மூன் meditation, அமாவாசை தியானம், ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. நடத்துபவர் வேதாஜி அவர்கள். இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. அதாவது நீங்க குறிப்பிட்ட கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. நீங்க உங்க அவங்கவுங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அதை நீங்க கட்டி செலுத்திக்கலாம். இதுக்கு புக்கிங் பண்ணோம்னா ஒன்லி ஆன்லைன்ல மட்டும்தான் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சா உங்களுக்கு லிங்க் வரும். நண்பர்களே, இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அமாவாசை தியானம் செய்யுங்கள். இப்படிக்கு healer baskar.